எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம திருவருட்பயனில் ஐம்பத்தி ஐந்தாவது குறள் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ அதற்கான குறள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது இங்கே தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க முதல்ல அப்படின்னா, இந்த பளிங்கிற்கு பகலவன் போல உயிர்களுக்கு திருவருள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தன்னிறமும் பன்னிறமும் தான் ஆம்கல் தன் நன்மை தன்மை தரும் பொன்னிறம் போல் மண்ணிறம் இப்பு அப்படின்னு அதுக்கான குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான பொருள் என்ன, விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த பளிங்கிக்கல் தனக்கு பக்கத்தில் உள்ள பல பொருட்களின் நிறங்களையும் கவர்ந்து அப்பன்னிறங்களையே தன்னுடைய நிறமாக காட்டி நிற்கும். இப்போ பளிங்கிக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தனக்கு பக்கத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கும் அந்த பொருட்களினுடைய நிறங்களை அது கவர்ந்து அந்த ப பல வகையான நிறங்கள் இருக்கு இல்லையா, பன்னிறங்களை அதையே தன்னுடைய நிறமாக அது காட்டி நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனி சூரியன் உச்சியில் வரும்போது பக்கத்தில் பல பொருட்கள் இருப்பினும் பளிங்கிக்கல் அவற்றின் நிறங்களை கவராமல் தன் ஒளியை மட்டுமே அது தோற்றி நிற்கின்ற நிலையும் உண்டு. அப்போ இன்னொரு விதத்தில் என்ன சொல்கிறாங்க, இப்போ சூரியன் உச்சியில் வரும்போது இந்த பளிங்கிக்கல் என்ன பண்ணுமா, இந்த பளிங்கிக்கல்லினுடைய நிலை எப்படி இருக்குது, இந்த பக்கத்தில் வந்து பல பொருட்கள் இருந்தால் கூட அவற்றின் நிறங்களை வந்து அது கவராமல் தன்னுடைய ஒளியை மட்டுமே அது தோற்றி நிற்கிற அந்த நிலையும் உண்டு. அப்போ ரெண்டு விதமாக அது வந்து நிலையை சொல்கிறாங்க. ஒன்று வந்து பளிங்கிக்கல் தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல பொருட்களுடைய நிறத்தையும் அது கவர்ந்து த அது பன் நிறங்களையே தன்னுடைய நிறமாக அது காட்டி நிற்கிறது ஒரு நிலை. ரெண்டாவது, சூரியன் எப்போ உச்சிக்கு வருதோ அந்த நேரத்தில் இந்த பளிங்கிக்கல் பக்கத்தில் பல பொருட்கள் இருந்தாலும் கூட இந்த பளிங்கிக்கல் அவற்றின் நிறங்களை எல்லாம் கவராமல் தன்னுடைய நிறத்தை மட்டுமே அல்லது தன்னுடைய ஒளியை மட்டுமே அது தோற்றி நிற்கின்ற நிலையும் உண்டு அப்படின்னு அந்த இரண்டு நிலையை சொல்கிறாங்க. சரி, இங்கனம் பிற பொருட்களின் நிறத்தை காட்டி நிற்றலும் தனது நிறத்தை மட்டும் காட்டி நிற்றலும் ஆகிய இரு தன்மைகள் பளிங்கிற்கு உண்டு என அறியலாம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதை இங்கே சொல்கிறாங்க ரெண்டு நிலை. பளிங்கிற்கு அவை முறையே பொதுவியல்பும் தன்னியல்பும் ஆகும். அப்போ அந்த ரெண்டு நிலைக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, அந்த பளிங்கிக்கு அது வந்து பொது நிலையும் அது வந்து தன்னியல்பும் பொதுவியல்பும் தன்னியல்பும் அப்படின்னு சொல்லி ரெண்டை சொல்கிறாங்க. அவ்விரு தன்மைகளையும் பளிங்கிற்கு தருவது எது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனது ஒளியே ஆகும். சூரிய ஒளி இன்றேல் பளிங்கி பளிங்கு பளிங்கு வந்து பிற பொருட்களுடைய நிறங்களை கவர்தலும் தனது ஒளியை மட்டும் தோற்றி நிற்றலும் ஆகிய இரண்டும் இல்லையாம். அப்போ அந்த சூரியனது ஒளி இல்லை அப்படின்னா அந்த பளிங்கு கல்லுக்கு பொது இயல்பும் இல்லை இருக்காது, தன்னியல்பும் அதுக்கு வந்து இருக்காது. அதைத்தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ சூரிய ஒளி போன்றது இறைவனது திருவருள். அப்போ இங்கே ஓமை என்ன சொல்கிறாங்க பாருங்க, இந்த சூரிய ஒளியை போன்றது தான் இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறது. இந்த திருவருளுடைய உதவியாலேயே உயிர்களுக்கு கட்டு நிலையில் பொதுவியல்பும் முத்தி நிலையில் தன்னியல்பும் விளங்குகின்றன அப்படின்னு ஓமை சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு இங்கே வந்து எப்படி இந்த பளிங்கிற்கு வந்து அந்த பொது இயல்பும் தன்னியல்பும் எது எதனால் கிடைக்கி? சூரியனுடைய ஒளியினால் கிடைக்கி. அதே மாதிரி இந்த உயிர்களுக்கு கட்டு நிலையில் பொது இயல்பும் முத்தி நிலையில் தன்னியல்பும் எப்படி கிடைக்குது அப்படின்னா இறைவனுடைய திருவருளின் உதவியினால இந்த உயிர்களுக்கு இந்த ரெண்டு நிலையும் கிடைக்குதுன்னு ஓமை சொல்கிறாங்க. சரி, ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளினுடைய செயற்கையால் செயற்கையாக வருகிற இயல்பு பொது இயல்பு. அப்போ பொது இயல்புன்னா என்ன அப்படிங்கிறத நம்ம காட்டுறாங்க. ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளினுடைய சேர்க்கையினால, அது அந்த ரெண்டும் சேரனால, ஒரு பொருள் ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளினுடைய சேர்க்கையினால செயற்கையாக, சரிங்களா, ஆர்டிஃபிஷியலாக அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த செயற்கையாக ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளின் செயற்கையால் செயற்கையாக வரக்கூடிய இயல்பு பொது இயல்பு. அவ்வாறு இன்றி ஒரு பொருளுக்கு இயற்கையாய் உள்ள இயல்பு தன்னியல்பு அப்படின்னு நமக்கு வந்து இங்கே எடுத்து காட்டுறாங்க. அப்போ அந்த தன்னியல்பை உண்மை இயல்பு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அப்போ தன்னியல்புன்னா என்னது, பொது இயல்புன்னா என்றால் என்ன அப்படின்னு நமக்கு காட்டுறாங்க. இப்போ பொது இயல்பு அப்படின்னா ஒரு பொருளுக்கு மற்றொரு பொருளால் அந்த இயல்பு வருது, மற்றொரு பொருளினுடைய செயற்கையினால அந்த செயற்கையாக வரக்கூடிய இயல்புக்கு பேர் பொது இயல்பு. தன்னியல்பு அப்படின்னா ஒரு பொருளுக்கு வந்து இயற்கையாய் உள்ள அந்த இயல்பு, அதுக்கு பேர் தன்னியல்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பேர் இன்னொரு பேர், தன்னியல்புக்கு இன்னொரு பேர் உண்மை இயல்பு, உண்மை இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ உயிர் பிறப்பு நிலையில் உடம்பினுடைய சேர்க்கையை பெற்று நிற்கிறது. இப்போ நமக்கு பிறப்பு நிலையில தானே சகல நிலை அல்லது பிறப்பு நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பிறப்பு நிலையில் உயிர் வந்து உடம்பினுடைய சேர்க்கையை பெற்றிருக்கு இல்லையா, உட உயிருக்கு உடம்பு கொடுத்துருக்கு இல்லையா, இறைவன் கொடுத்துருக்கார் இல்லையா. அப்போ அந்த உயிரானது பிறப்பு நிலையில் உடம்பின் சேர்க்கையை பெற்று நிற்கிறது. உடம்பினுடைய சேர்க்கையால் உயிருக்கு பிறப்பும் இறப்பும் நிகழ்கின்றன. அந்த உடல் இருக்கனால தான் உயிருக்கு பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது அங்கே நிகழுது. பிறத்தலும் இறத்தலும் ஆகிய இவை உயிருக்கு பொது இயல்பு ஆகும். இப்போ இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், உயிருக்கும் ரெண்டு இயல்பு இருக்குது, பொது இயல்பு தன்னியல்பு அப்படின்னு சொன்னாங்க. பொது இயல்புங்கிறது செயற்கையாக வரக்கூடியது, பிறப்பிற்குடைய செ செயற்கையால் வரக்கூடிய செயற்கை இயல்பு. தன்னியல்பு அப்படின்னா என்ன சொன்னாங்க, ஒரு பொருளுக்கு இயற்கையாய் உள்ள இயல்பு தன்னியல்புன்னு சொன்னாங்க இல்லைங்களா. அப்போ இதில் பொது இயல்புன்னா எதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உயிருக்கு அந்த உடம்பினுடைய செயற்கை அது கிடைச்சதுனால அந்த உடம்பினுடைய செயற்கையினால் உயிருக்கு வரக்கூடிய அந்த பிறப்பு இறப்பு இருக்கு இல்லையா, அது வந்து உயிருக்குனுடைய அந்த பிறத்தலும் இறத்தலும் ஆகியவை உயிருக்கு பொது இயல்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
அடுத்தது என்ன சொல்கிறாங்க, மேலும் இந்த உடம்பில் உள்ள ஐம்பொறி முதலிய கருவிகளினுடைய செயற்கையால் சிற்றறிவாகிய மயக்க அறிவு உண்டாகிறது. இந்த சிற்றறிவும் உயிருக்கு செயற்கையாக வருகிற பொது இயல்பே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாவது செயற்கை இயல்பு என்ன சொல்கிறாங்க, இந்த உடம்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த ஐம்ப ஐம்பொறிகள் நமக்கு இருக்குது, கருவி கரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ இந்த உடம்பில் உள்ள அந்த ஐம்பொறி முதலிய கருவிகளுடைய சேர்க்கையினால அந்த உயிருக்கு என்ன கிடைக்கி, இந்த சிற்றறிவாகிய மயக்க அறிவு உண்டாகுது இல்லையா? அப்போ இது வந்து செயற்கையாக தானே அதுக்கு கிடைக்குது, அதனால இதை வந்து இதுவையும் பொது இயல்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னும் உயிர் உடம்பில் கட்டுண்டு உடம்பையே தானாக நினைக்கிறது. அப்போ இப்போ வந்து உயிர் என்ன செய்யுது, உடம்புக்குள்ளே கட்டுண்டு கிடக்குது, இந்த உடம்பை தான் தான் அப்படின்னு சொல்லி அது நினைக்குது இல்லையா? இந்த உடம்பையே தானாக நினைக்கிறது. உடம்பின் தன்மைகளையே தன்னுடைய தன்மைகளாக அது கருதுகிறது. அதாவது பசி, தாகம், உறக்கம், விழிப்பு முதலிய முதலியவை உடம்பிற்கு உரியவை. இப்போ நமக்கு தெரியும், உடம்புக்கு தான் பசி எடுக்கு, தாகம் எடுக்கு, உறக்கம் வந்து உறக்கம், விழிப்பு, இது எல்லாமே உடம்பிற்கு உரியவை. அவற்றை தன்னுடைய இயல்புகளாக அந்த உயிர் வந்து நினைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவையெல்லாம் உயிருக்கு பொது இயல்புகள் ஆகும். இப்போ பாருங்கள், எதெல்லாம் பொது இயல்புகள்னு நமக்கு இங்கே எடுத்து காட்டுறாங்க. மொதல் இது இந்த உயிரினுடைய இந்த பிற பிறத்தல் இறத்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிறப்பிறப்பு, அது அந்த உயிரினுடைய அந்த பொது இயல்பு. ரெண்டாவது, இந்த உயிருக்கு உடம்பு கிடைச்ச உடனே இந்த உடம்பை இது வந்து சே இது வந்து சார்ந்து இருக்கு இல்லையா, அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு அந்த ஐம்பொறியினுடைய கருவியினால கிடைக்கக்கூடிய அந்த சிற்றறிவு, அந்த சிற்றறிவாகிய மயக்க அறிவு, அதுவும் உயிரினுடைய பொது இயல்பு. ஏன்னா இது எல்லாமே செயற்கையாக வந்தது இல்லையா, அதை சொல்கிறாங்க. மூணாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உடம்பை உடம்புல கட்டுண்டு உடம்பையே தானாக நினைக்கி உடம்பினுடைய தன்மையும் தன்னுடைய தன்மையாக நினைக்குன்னு சொன்னாங்க இல்லையா. அது என்ன அப்படின்னா, அந்த உடம்பினுடைய தன்மை தான் அந்த பசிதாகம், உறக்கம், விழிப்பு இல்லையா. அப்போ இதை எல்லாத்தையும் உயிர் என்ன நினைக்கி தன்னுடைய இயல்பாக அது நினைக்கிது. இந்த இது எல்லாமே உயிருக்கு பொது இயல்புகள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இப்போ திருவருள் தான் உயிர்களுக்கு உடம்பை கூட்டி உலக வாழ்வில் செலுத்தி மேற்கூறிய பொது இயல்புகளை அடையும்படி செய்கிறது. அப்போ இந்த பொது இயல்பையும் இந்த உயிருக்கு யார் கொடுக்குறா? இந்த இறைவனுடைய திருவருள் தான் இந்த உயிர்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? இந்த திருவருள் தான் உயிர்களுக்கு உடம்பை கூட்டி உலக வாழ்வில் செலுத்தி மேற்கூறிய பொது இயல்புகளை அடையும்படி செய்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தோம், இந்த திருவருளினுடைய உதவியாலேயே உயிர்களுக்கு கட்டு நிலையில் பொது இயல்பும் முக்தி நிலையில் தன்னியல்பும் விளங்குகின்றன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்போ அந்த திருவருளுடைய உதவியினால தான் அந்த பொது இயல்பும் உயிருக்கு கிடைக்குது, தன்னியல்பும் இறை இந்த உயிர்களுக்கு கிடைக்கிறதுக்கு திருவருள் தான் உதவி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க, திருவருள் தான் உயிர்களுக்கு உடம்பையும் கூட்டி உலக வாழ்வில் செலுத்தி மேற்கூறிய அந்த பொது இயல்புகளை அடையும்படி செய்கிறது. அப்போ கட்டு நிலையிலையும் அவன் திருவருள் தான் நமக்கு உதவுது, முத்தி நிலையிலையும் திருவருள் தான் நமக்கு உதவி செய்யுது இல்லையா? அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ பொது இயல்பு என்பது இடையில் வருவது. முதல்ல என்ன சொன்னாங்க, அது பொது இயல்புன்னு ஒன்று சொன்னது செயற்கையாக வரக்கூடியதுன்னு சொன்னாங்க. அதனுடைய தன் ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அதனுடைய தன்மைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முத இது என்னது, பொது இயல்பு அப்படிங்கிறது செயற்கையாக வரக்கூடியது. ரெண்டாவது ஒரு பொருளுக்கு பிற பொருட்களுடைய சேர்க்கையால் வரக்கூடியது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மூணாவது தன்மை என்ன சொல்கிறாங்க, பொது இயல்பு என்பது இடையில் வருவது, தொடக்கத்திலே இருக்காது, இடையில வரும் அது, அதனால சொல்கிறாங்க. அவ்வியல்புக்கு எப்பொருளின் சேர்க்கை காரணமோ அச்சேர்க்கை நீங்கும் போது அவ்வியல்பும் நீங்கிவிடும். அப்போ இடையில தான் வருது. அதே மாதிரி இந்த உயிருக்கு எந்த பொருட்களுடைய சேர்க்கையினால் அந்த இயல்பு வந்துச்சோ அப்போ அந்த பொருள் எப்போ வந்து அது வந்து நீங்கும்போதோ அப்போ அந்த இயல்பும் நீங்கிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்முறையில் மலங்களின் சேர்க்கையாகிய கட்டுநிலை நீங்கும் போது, அப்போ இந்த மலங்களினுடைய சேர்க்கையாகிய அந்த கட்டுநிலை வந்து நீங்கும் போது அந்த பிறப்பு இறப்பு சிற்றறிவு முதலிய பொது இயல்புகள் நீங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ கட்டுநிலை நீங்கிட்டுனாலே இந்த மூணுமே நமக்கு நீங்கிரும். பிறப்பு, ஏன்னா பிறப்பிறப்பு இப்போ நம்ம முக்தி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா பிறப்பிறப்பே அங்கே கிடையாது இல்லையா? அப்போ அந்த பிறப்பு இறப்பு சிற்றறிவு முதலிய அந்த பொது இயல்புகள் எல்லாமே நீங்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நமக்கு சொல்கிறது பொது இயல்பு என்பது இடையில வர்றது, அந்த இயல்புக்கு எப்பொருளுடைய சேர்க்கை காரணமாக வந்து இருந்ததோ அச்சேர்க்கை நீங்கும் போது அந்த இயல்பும் நீங்கிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த முறையில் இந்த மலங்களுடைய சேர்க்கையாகிய கட்டுநிலை நீங்கும் போது, கட்டுநிலை நீங்கிட்டா முக்தி நிலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த கட்டுநிலை நீங்கும் போது இந்த உயிரை விட்டு எதெல்லாம் போயிருது, பிறப்பு இறப்பு சிற்றறிவு முதலிய பொது இயல்புகள் நீங்கிவிடும் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. சரி, அப்போ பொது இயல்பு நீங்கினால் உயிர் தனது உண்மை இயல்பாகிய தன் இயல்பை பெறும். அப்போ வியாபக அறிவு அல்லது விரிந்த அறிவு என்பது உயிருக்கு உரிய தன்னியல்பாகும். அப்போ இப்போ பொது இயல்பு என்னென்னா அதனுடைய தன்மைகள் தான் நமக்கு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி இப்போ பொது இயல்பு வந்து நீங்கிட்டு அப்படின்னா உயிர் வந்து தன்னுடைய உண்மை இயல்பு அல்லது தன் இயல்பு அது பெறும். அப்போ தன் இயல்பு அப்படின்னு அங்கே என்ன சொல்கிறாங்க, வியாபக அறிவு, அதுதான் உயிரினுடைய தன்னியல்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வியாபக அறிவு அல்லது விரிந்த அறிவு. அப்போ கட்டுநிலை நீங்கி முத்து நிலையில் உயிர் தனக்குரிய இயற்கையாகிய வியாபக அறிவை பெறும். அப்போ அந்த இயற்கை அப்படிங்கிற வார்த்தை இங்கே வந்திருக்கு இல்லையா? அப்போ இயற்கையாக வரக்கூடிய அந்த ஒரு தன்மை, இந்த நிலை தான் என்னது, அந்த உண்மை நிலை அல்லது அந்த உண்மை இயல்பு அல்லது தன்னியல்பு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போ அந்த கட்டுநிலை நீங்கி முக்தி நிலையில் உயிர் தனக்குரிய இயற்கையாகிய அந்த வியாபக அறிவை பெறுகிறது.
சிற்றறிவால் உலகப் பொருட்களை அறிந்து வந்த அந்த சிறுமை நீங்கி தனது வியாபக அறிவால் இறைவனை அறிந்து அனுபவிக்கும். அப்போ நமக்கு நமக்கு வந்து ஒரு உயிருக்கு ஒரு பிறவியை கொடுத்து உடலை கொடுத்து இந்த உலகத்தை வந்து தெரிஞ்சுக்கோன்னு இறைவன் செய்கிறார் இல்லையா, திருவருள் நமக்கு உதவி செய்து அதன் மூலம் உலக அறிவு அல்லது சிற்றறிவாகிய மயக்க அறிவை பெறது வந்து பொது இயல்பு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த கட்டுநிலை நீங்கி முக்தி நிலையில் நமக்கு என்னதான் இந்த உயிர் வந்து தன்னுடைய அந்த இயற்கையாகிய வியாபக அறிவை பெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த சிற்றறிவால் உலகப் பொருட்களை அறிந்து வந்த அந்த சிறுமையெல்லாம் நீங்கி தனது வியாபக அறிவால் இறைவனை அறிந்து அனுபவிக்கும். அப்போ இங்கே இன்னொரு விஷயமும் அதில் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சிற்றறிவால் அல்லது இந்த மயக்க அறிவால் அல்லது இந்த உலக அறிவால் நாம் இறைவனை அறிந்து கொள்ள முடியாது. அப்போ இந்த வியாபக அறிவு நமக்கு கிடைக்கும் போது தான் இறைவனை நாம் அறிந்து அனுபவிக்கும் இந்த உயிர் அப்படிங்கிறது இங்கே காட்டுறாங்க நமக்கு. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ பொது இயல்பு நீங்கினா உண்மையிலேயே அந்த உயிர் வந்து தனது உண்மை இயல்பு, அதாவது வியாபக அறிவு, அதுதான் அதனுடைய உண்மை இயல்பு, அது வந்து அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கட்டுநிலை நீங்கிட்டு முக்தி நிலையில் உயிர் தனக்குரிய இயற்கையாகி அந்த வியாபக அறிவை பெறும். இந்த வியாபக அறிவை கொண்டு தான் இறைவனை அறிந்து அனுபவிக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ திருவருள் தான் பக்குவமுற்ற இந்த உயிருக்கு மும்மலங்களின் தொடர்பை அறுத்து உடம்பின் சார்பை நீக்கி அவற்றால் உண்டான பொது இயல்பாகிய சிற்றறிவையும் ஒழித்து தன் இயல்பாகிய வியாபக அறிவை விளங்கச் செய்து இறைவனை உணரும்படி செய்கிறது. அப்போ இதே நம்ம முதலே பார்த்தோம், இறைவனுடைய திருவருள் தான் நமக்கு கட்டுநிலையிலையும் உதவியாக இருக்குது, முக்தி நிலையிலையும் உதவியாக இருக்குது. சரி, இப்போ உயிர்கள் வந்து ஒரு நல்ல பக்குவப்பட்ட நிலைக்கு வந்தாச்சு அப்படின்னு இறைவனுக்கு இறைவனுக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த திருவருள் என்ன பண்ணுமா, அந்த திருவருள் தான் இந்த பக்குவமுற்ற உயிருக்கு இந்த மும்மலங்களுடைய தொடர்பையெல்லாம் அறுத்து இந்த உடம்பினுடைய சார்பை நீக்கி அவற்றால் உண்டான பொது இயல்பாகிய அந்த சிற்றறிவையும் ஒழித்து தன் இயல்பாகிய வியாபக அறிவை விளங்கச் செய்து இறைவனை உணரும்படி செய்கிறது. இப்போ இதெல்லாமே உயிருக்கு திருவருள் செய்யக்கூடிய உதவி இல்லையா? கட்டுநிலை நீங்கி முக்தி நிலை எப்படி கொடுக்குது, அந்த திருவருள் நமக்கு வந்து கொடுக்குதுங்கிறத இங்கே காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இந்த இடத்துல என்ன, பொது இயல்பு நீங்கி பொது இயல்பு நீங்கி உண்மை இயல்பு வரணும். உண்மை இயல்பு உயிருக்கு வரும்போது தான் அந்த வியாபக அறிவாகிய உண்மை இயல்பை கொண்டு தான் இறைவனை அறிந்து அனுபவிக்கும் அது. அதை இங்கே சொல்கிறாங்க. சரி, உயிருக்கு பொது இயல்பு தன்னியல்பு என்னும் இரண்டு இயல்புகள் உள்ளன என்பதும், பளிங்கிற்கு பொது இயல்பும் தன்னியல்பும் சூரியனது ஒளியால் விளங்குவது போல உயிரிடத்து அவ்விரு வகை இயல்புகளும் இறைவனது திருவருளாலேயே விளங்குவன என்பதும் இச்செயலில் நமக்கு உணர்த்தப்பட்டன. இங்கே ஓமையா மேலே சொன்னாங்க இல்லையா, அதை இங்கே சொல்கிறாங்க. ஸோ உயிருக்கு பொது இயல்பு தன்னியல்பு இந்த ரெண்டு இயல்பு இருக்குது. அந்த ரெண்டு இயல்பு வந்து எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னா இறைவனுடைய திருவருளால் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே இன்னொன்று என்ன சொன்னாங்க, இந்த பளிங்கியை எடுத்துட்டோன்னா அதுக்கும் பொது இயல்பு தன் இயல்புன்னு இருக்குது, அது சூரியனுடைய ஒளியால் கிடைச்சது அப்படிங்கிறத ஓமை காட்டுறாங்க.
ஸோ இதனால் உயிர்களுக்கு பெத்தம் முத்தி ரெண்டினையும் தருவது திருவருளே. அப்போ நமக்கு பெத்த நிலையும் கொடுக்கறதும் அந்த திருவருள் தான், முக்தி நிலையை கொடுக்கறதும் அந்த திருவருள் தான் என அறிதல் வேண்டும் என்பது இங்கு கூறப்பட்டது. சரி, கல் என்பது பளிங்கி கல்லை குறிக்கும் குறிப்பு கொடுத்துருக்காங்க. கல் அப்படிங்கிறது பளிங்கி கல்லை குறிக்குது. பொன் என்பதற்கு சூரியன் என்பது பொருள். என்ன இந்த பாட்டில் வருது இல்லையா? இந்த பாட்டில் வரக்கூடிய என்ன வருது? தன்னிறமும் பன்னிறமும் தான் ஆம் கல் தன்மை தரும் பொன்னிறம் போல் மண்ணிறம் இப்பூ அப்படின்னு வருது இல்லையா? அப்போ இந்த இடத்துல கல் என்பதற்கு பளிங்கி கல்லை குறிக்குது. பொன் என்பதற்கு சூரியன் என்பது பொருள். நிறம் என்பது ஒளி. ஓகேங்களா? சூரிய ஒளியை பொன்னிறம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து மண், மண் அப்படிங்கிறது தலைவன், இங்கு இறைவனை குறிக்கும். இறைவனது ஒளியாகிய திருவருளை மண்ணிறம் அப்படின்னு சொல்லி இங்கே ஆசிரியர் குறிப்பிட்டார். பூ அப்படிங்கிறது உலகம் அப்படின்னு நமக்கு குறிப்பாக இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து இந்த ஒரு குறளின்படி நமக்கு அவங்க என்ன காட்டுறாங்கன்னா, உயிருக்கு வந்து பொது இயல்பு தன்னியல்பு இருக்குது. எதை மாதிரி பளிங்கிற்கு பொது இயல்பு தன்னியல்பு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு உயிருக்குமே அந்த பொது இயல்பு தன்னியல்பு அப்படின்னு இருக்குது அப்படின்னு அவங்க காட்டுறாங்க. அடுத்து பொது இயல்புன்னா என்ன, இப்போ தன்னியல்புன்னா என்ன அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஸோ பொது இயல்புன்னா செயற்கையாக வரக்கூடியது. பிறப்பொருளின் ஒரு பொருளுக்கு பிறப்பொருளினுடைய செயற்கை செயற்கையினால் செயற்கையாக வருவது. ஓகேங்களா? ஆர்டிஃபிஷியலாக வர்றது, அதுதான் பொது இயல்பு. மற்றது இயற்கையாக வரக்கூடியது, அது வந்து தன்னியல்பு அல்லது உண்மை இயல்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, அது மட்டும் அப்போ அந்த உயிர் வந்து ஒரு பிறப்பை எடுத்து உடம்பு அதுக்கு கொடுக்கப்பட்டுட்டு அப்படின்னா அந்த உயிருக்கு வந்து இந்த ஏன்னா அதை வந்து உடம்பு தான் வந்து உடம்பு அப்படின்னு தான் அது நினைக்குது. அதனால அந்த உடம்பினுடைய தன்மையெல்லாம் தன்னுடைய தன்மையாகவே அந்த உயிர் வந்து கருதுது. ஏன்னா சார்ந்ததன் வண்ணம் உடையது அந்த உயிர் இல்லையா? சரி, இப்போ வந்து உயிரினுடைய இப்போ பொது இயல்பு அப்படின்னா என்னெல்லாம் சொல்கிறாங்க? அந்த உடலுக்கு அந்த உயிருக்குனுடைய பிறத்தல் இறத்தல் இருக்கு இல்லையா, அது அதனுடைய பொது இயல்பு. ரெண்டாவது என்னது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐம்பொறியினால் கிடைக்கக்கூடிய அந்த சிற்றறிவாகிய மயக்க அறிவு அந்த உயிரினுடைய பொது இயல்பாக இங்கே சொல்லப்படுது. மூணாவது என்னது அப்படின்னு பார்க்கும்போது இந்த உடம்புக்கே உரிய தன்மை இருக்கு இல்லையா, இந்த பசி தாகம் உறக்கம் விழிப்பு இதெல்லாம் இந்த உடம்பினுடைய தன்மையை தன்னுடைய தன்மையை அது என்னது இல்லையா, அதுவும் உயிரினுடைய பொது இயல்பு அப்படின்னு காட்டுறாங்க. அடுத்தது இந்த திருவருள் தான் உயிருக்கு உடம்பை கூட்டி உலக வாழ்வுல செலுத்தி இந்த ஒரு சிற்றறிவே நமக்கு வந்து கிடைக்க செஞ்சதும் அந்த இறைவனுடைய திருவருள் தான். அப்போ பெத்த நிலையாகட்டும் முக்தி நிலையாகட்டும் ரெண்டு நிலையிலும் பொது இயல்பாகட்டும் தன்னியல்பாகட்டும் ரெண்டு நிலையையும் நமக்கு தர்றது இறைவனுடைய திருவருள் தான். நாம தான் எல்லாம் பண்ணுறோம், நாம தான் இந்த உலக அறிவை அறிஞ்சிட்டோம், நாம தான் இதை படிச்சிட்டோம், இதை தெரிஞ்சிட்டோம், ஒன்றுமே கிடையாது.
எல்லாம் இறைவனுடைய திருவருள் தான் நமக்கு உதவி செய்யுது. ஓகே, இந்த அப்படி உனக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்கேன், தனுகரண போன போகத்தை கொடுத்துருக்கேன், இந்த கருவி கரணங்களெல்லாம் கொடுத்தாச்சு, சரி உலக அறிவை நீ அறிஞ்சுக்கோன்னு சொல்லி அவருடைய திருவருள் நமக்கு இருக்கிறதுனால தான் நம்மளால் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளால் அறிய முடியுது இல்லைங்களா? அப்போ எல்லா நிலையிலும் நமக்கு வந்து துணையாக இருக்கிறது அந்த திருவருள் தான் அப்படிங்கிறத அவங்க காட்டுறாங்க. அடுத்து பொது இயல்பு அப்படின்னா செயற்கையாக வர பொது இயல்பு அப்படிங்கிறது ஒரு பொருளுக்கு வந்து மற்றொரு பொருளினுடைய செயற்கையினால வர்றது அப்படின்னு காட்டினாங்க. அதே மாதிரி அந்த இப்போ இந்த எந்த பொருளால் அது வந்து ஒரு பொருளுக்கு வேற ஒரு பொருளினுடைய சேர்க்கையினால் அது வந்து வந்துச்சு இல்லையா, அப்படி அந்த அந்த சேர்க்கை அந்த மறுபொருள் அல்லது அந்த சேர்க்கை எந்த பொருள்னால வந்துச்சோ அது நீங்கிட்டு அப்படின்னா அதனுடைய பொது இயல்பும் அது நீங்கிரும் அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க நமக்கு. அந்த முறையில் தான் அந்த மலங்களுடைய சேர்க்கையாக அந்த கட்டுநிலை வந்து நீங்கும் போது அதுக்கு அந்த பிறப்பு இறப்பு சிற்றறிவு இது எல்லாமே அதுக்கு வந்து பொது இயல்பு நீங்கிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த கட்டுநிலை நீங்கிட்டுன்னா அந்த மூணுமே நீங்கிரும். ஏன்னா கட்டுநிலையில தான் அந்த மூணுமே வந்து நடக்குது, பிறப்பு இறப்பு அந்த சிற்றறிவு, இந்த மூணுமே கட்டுநிலையில் உள்ள விஷயங்கள். சரி, அடுத்து பொது இயல்பு வந்து நீங்கினால் உயிர் தனது உண்மை இயல்பாகிய தன் இயல்பை பெறும். அப்போ வியாபக அறிவு அப்படிங்கிறது தான் தன் இயல்பாக இங்கே சொல்லப்படுது. ஸோ உயிருக்கு வந்து அந்த கட்டுநிலை நீங்கி முத்தி நிலையில் உயிர் தனக்குரிய அந்த வியாபக அறிவை எப்போ பெறுதோ அப்போந்தான் அந்த இறைவனை அறிந்து அதை அனுபவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திருவருள் தான் இந்த பக்குவமுற்ற உயிர்களுக்கு என்ன செய்து அந்த திருவருள் அடுத்து வந்து இப்போ ஓகே கட்டுநிலை நீங்கியாச்சா, இப்போ பக்குவம் அடைஞ்சிருக்கு உயிர் அப்படின்னா அதனுடைய அந்த உயிர்களுடைய மும்மலங்களுடைய தொடர்பையெல்லாம் அதை அறுத்து உடம்பினுடைய சார்பையெல்லாம் நீக்கிட்டு அவற்றால் உண்டான அந்த சிற்றறிவையெல்லாம் ஒழித்துட்டு அந்த த வியாபக அறிவை கொடுத்து அதன் மூலம் இறைவனை உணரும்படி செய்வது இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அப்போ வந்து இதை அதை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ அந்த உயிர்களுக்கு பெத்தம் முக்தி இரண்டினையும் தருவது திருவருளே என அறிதல் வேண்டும் என்று இந்த ஆசிரியர் இங்கே நமக்கு சொல்கிறாங்க. ஸோ அப்போது நம்ம எந்த ஒரு விஷயம் அறிந்தாலும் சரி, பா நம்முடைய ஐம்பொறிகள் மூலம் கிடைக்கக்கூடிய ஐம்புலன்கள் எல்லாமே இறைவனுடைய திருவருள் அன்றி நமக்கு எதுவுமே கிடைக்காது. அப்போ வந்து அவர் இறைவனுடைய திருவருளுடைய உதவியினால தான் நாம் இந்த சிற்றறிவையே நம்மளால் பெற முடியுது அப்படிங்கிற ஒரு நமக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஒரு புரிதல் நமக்கு இருந்தது அப்படின்னா நமக்குள்ளே அந்த ஆணவம் அப்படிங்கிறது இருக்காது இல்லைங்களா? நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னால் தான் முடிஞ்சுது, நான் தான் இதை பண்ணேன், என்னால் தான் அவன் இந்த நிலைக்கு வந்தா நல்ல நிலைக்கு அப்படி இப்படின்னு நம்ம மார்பு தட்டிக்கிறோம் இல்லையா? ஒன்றும் கிடையாது. அந்த திருவருள் நமக்கு கொடுத்த ஒரு கொடை, ஒரு பிச்சைன்னே நம்ம சொல்லிக்கலாம், இறைவன் கொடுத்தது இல்லையா? அவருடைய திருவருள் தான் நமக்கு வந்து கட்டுநிலையிலையும் நமக்கு எல்லாத்தையும் அந்தாம்மா தனு புடி கரணம் புவனம் எல்லாத்தையும் நமக்கு வந்து இறைவன் கொடுக்குறாரு. அந்த உயிருக்கு தனுகரண புவன போகத்தை கொடுத்து ஐம்ப அந்த பொறிகள் கொடுத்து நீ உலக அறிவை நீ மேலே வாங்கிக்கோன்னு அப்பமும் அந்த திருவருள் தான் நமக்கு உதவி செய்யுது. அந்த கட்டுநிலை நீங்கின உடனே நமக்கு இந்த இதெல்லாம் நீங்கி போகும் இல்லையா? அடுத்தது முக்தி நிலையிலையும் நமக்கு வியாபக அறிவை கொடுக்காரு. அந்த வியாபக அறிவின் மூலம் நாம் இறைவனை அறிந்து அனுபவிக்கக்கும் நமக்கு எப்போவுமே உதவியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு அந்த திருவருள் நமக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத அறிதல் வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு இங்கே சொல்கிறாங்க. Okay masters, thank you masters.